இரவு அமைதியாகவும் பரந்ததாகவும் இருந்தது. உலகம் முழுவதும் விரிக்கப்பட்ட மென்மையான போர்வையைப் போல. யோசேப்பின் சிறிய கூடாரத்தின் மேல் வானம் நட்சத்திரங்களால் ஜொலித்தது. அவை சிறிய விளக்குகள் போல மினுக்கியது. விண்ணகம் காவல் காத்துக் கொண்டிருப்பது போல. யோசேப்பு தன் பாயில் படுத்துக்கொண்டு அருகில் இருந்த ஆடுகளின் மென்மையான சத்தங்களை கேட்டுக்கொண்டிருந்தான். சில சமயம் ஒன்று கால்களை அசைத்தது அல்லது தூக்கத்தில் மே என்று மெதுவாக கத்தும். அதைக் கேட்டு யோசேப்பு புன்னகை செய்தான். மேய்ப்புப் பையனாக இருப்பது என்றால் நீண்ட நாட்கள், அமைதியான இரவுகள், தூசிப்பட்ட செருப்புகள், வெப்பமான சூரியொளி, மென்மையான கம்பளி, நண்பர்களின் தொடர்ந்த நட்பு. ஆனால் இன்றிரவு மட்டும் ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தது. காற்று அமைதியாக இருந்தாலும் யோசேப்பின் இதயம் ஒரு சிறிய பறவை போல துடித்தது. ஏன் என்று அவனுக்குத் தெரியவில்லை. ஏதோ ஒன்று வரப்போகிறது போலவே உணர்ந்தது. யோசேப்பு கண்களை மூடினான். அப்பொழுது அவன் கனவு கண்டான். அந்தக் கனவில் யோசேப்பு பொன்னிற வயலில் நின்றான். உயரமான தானியத் தண்டுகள் காற்றில் அலைந்து அவன் நடக்கும்போது அவன் கைகளைத் தொட்டன. அவனைச் சுற்றி அவன் சகோதரர்கள் இருந்தார்கள். ஒவ்வொருவரும் தானியங்களை அழகாக கட்டுகளாக கட்டிக் கொண்டிருந்தார்கள். யோசேப்பும் அதையே செய்தான். தண்டுகளைச் சேர்த்து கவனமாக கட்டினான். அப்பொழுது திடீரென்று யோசேப்பின் கட்டு நேராக நிமிர்ந்து நின்றது, உயரமாகவும் வலிமையாகவும். பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக அவன் சகோதரர்களின் கட்டுக்கள் அவனுடைய கட்டை நோக்கி சாய்ந்தன. அவை தாழ்ந்து வணங்கின. யோசேப்பின் கட்டு முக்கியமானது போல, அதுவே முக்கியம் போல. யோசேப்பு ஆச்சரியத்தில் கண்களைச் சிமிட்டினான். கனவுக்குள்ளேயே அந்த காட்சி புத்தகத்தின் பக்கத்தை மாற்றுவது போல மாறியது. இப்போது யோசேப்பு இரவுக்கால வானத்தின் கீழ் நின்றான். ஆனால் அது முன் பார்த்த வானம் அல்ல. இது மேலும் பிரகாசமாகவும் ஆழமாகவும் ஒளிர்வதாகவும் இருந்தது. அவன் முன்னால் சூரியன் வெப்பமாக ஒளிர்ந்தது. சந்திரன் மென்மையாக பிரகாசித்தது. 11 நட்சத்திரங்கள் வட்டமாக மின்னின. யோசேப்பு அதிசயத்துடன் பார்த்தான். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அனைத்தும் அவனை நோக்கி தாழ்ந்து வணங்கின. அவனுக்கும் வணக்கம் செலுத்துவது போல. யோசேப்பின் மார்பு அதிசயத்தால் நிரம்பியது. வெதுவெதுப்பான தேன் இதயத்தில் ஊற்றப்பட்டது போல. அந்தக் கனவு முக்கியமானதாக உணர்ந்தது. பயமில்லை, குழப்பமில்லை. அது பெரியதாக இருந்தது. அப்பொழுது யோசேப்பு விழித்தான்.
சில நொடிகள் அவன் அசையாமல் படுத்து இருளை நோக்கிப் பார்த்தான். ஆடுகள் மீண்டும் அமைதியாக இருந்தன. வெளியே நட்சத்திரங்கள் இன்னும் மினுக்கியது. எல்லாமே அதே போல இருந்தது. ஆனால் யோசேப்பு மட்டும் மாறியிருந்தான். தேவன் அவனுக்குக் கொடுத்த ஒரு ரகசியக் கடிதம் போல. அவன் உட்கார்ந்து மெதுவாகச் சொன்னான், வா. யோசேப்பு இன்னும் இளம் வயதில்தான் இருந்தான். தீர்க்கதரிசனம், நோக்கம் போன்ற பெரிய வார்த்தைகள் அவனுக்குத் தெரியாது. ஆனால் நம்பிக்கை எப்படி உணரப்படும் என்பது அவனுக்குத் தெரிந்தது. அந்தக் கனவு நம்பிக்கையைப் போல இருந்தது. காலை வந்ததும் சூரியன் மேலே ஏறி மலைகளுக்கு ஒளி பூசும்போது யோசேப்பு தன் சகோதரர்களைத் தேடி ஓடினான். அவர்கள் ஏற்கனவே வேலைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். விலங்குகளைப் பார்த்து வேலைகளைச் செய்து மெதுவாகப் பேசிக் கொண்டிருந்தார்கள். யோசேப்பு ஒளிரும் கண்களுடன் ஓடிவந்து, நான் ஒரு கனவு கண்டேன் என்று சொன்னான், குதிக்கத் தயாராக இருப்பது போல. மூத்த சகோதரர்கள் அவனைப் பார்த்தார்கள். சிலர் புருவங்களை உயர்த்தினார்கள். சிலர் உடனே முகம் சுளித்தார்கள். யோசேப்பு அதை கவனிக்கவில்லை. அவன் மிகுந்த உற்சாகத்தில் இருந்தான். கனவில் என்று யோசேப்பு சொன்னான், நாம் எல்லோரும் வயலில் தானியங்களை கட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது என் கட்டு உயரமாக நிமிர்ந்து நின்றது. உங்கள் கட்டுகள் எல்லாம் அதற்கு வணங்கின. அமைதி. ஒரு சகோதரன் கயிற்றைக் கட்டிக் கொண்டிருந்த கைகளை நிறுத்தினான். மற்றொருவன் நடக்குவதை நிறுத்தினான். சிலர் யோசேப்பை அவன் ஏதோ மிகத் தவறான ஒன்றைச் சொன்னது போல பார்த்தார்கள். ஒரு சகோதரன் கூர்மையாகச் சொன்னான், அப்படியென்றால் நீ எங்களை ஆட்சி செய்யப் போகிறாயா? யோசேப்பு கண்களைச் சிமிட்டினான். இல்லை, நான் கனவில் நடந்தது அதுதான். மற்றொருவன் கேலி செய்தான். இவனைப் பாருங்கள், கனவு காண்பவன். யோசேப்பின் கன்னங்கள் சூடானது. அவன் யாரையும் வருத்த விரும்பவில்லை. கனவுகள் நெருப்பைச் சுற்றி சொல்லப்படும் கதைகள் போல பகிரப்பட வேண்டியவை என்று நினைத்தான். ஆனால் அந்தக் கனவு மறைக்க முடியாத அளவு முக்கியமாக உணர்ந்ததால் அவன் தொடர்ந்தான். பிறகு இன்னொரு கனவும் என்று மெதுவாகச் சொன்னான். சூரியன், சந்திரன், 11 நட்சத்திரங்கள் எனக்கு வணங்கின. அதுவே போதும். சிலர் முணுமுணுத்தார்கள். ஒருவன் கோபமும் சோர்வும் கலந்த முகத்துடன் தலையசைத்தான். யாரோ ஒருவர் சிரித்தார். ஆனால் அது மகிழ்ச்சியான சிரிப்பு அல்ல. யோசேப்பின் இதயம் சிறிது தாழ்ந்தது. அவன் முகங்களை பார்த்து கொண்டே இருந்தான். புரிந்து கொள்ள முயன்றான். இவர்கள் அவன் சகோதரர்கள். அவனுக்காக அவர்கள் மகிழ வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆனால் பொறாமை என்பது முள் நிறைந்த கொடியைப் போல. அது இதயங்களைச் சுற்றி இறுக்கிக் கொள்கிறது. யோசேப்பின் சகோதரர்கள் பெருமை கொள்ளவில்லை. அவர்கள் அச்சமடைந்தார்கள். யோசேப்பு தன்னைவிட உயர்ந்தவன் என்று சொல்ல முயல்கிறான் என்று நினைத்தார்கள்.
யோசேப்பு மட்டும் கனவு காணும் ஒரு சிறுவன். பிறகு யோசேப்பு தன் தந்தையிடமும் அந்தக் கனவைச் சொன்னான். தந்தை கவனமாகக் கேட்டார். கத்தவில்லை, சிரிக்கவும் இல்லை. கனவை கைகளில் மென்மையாகப் பிடித்துக் கொள்வது போல யோசேப்பை சிந்தனையுடன் பார்த்தார். அது மிகவும் பெரிய கனவு, என் மகனே என்று சொன்னார். யோசேப்பு தலை அசைத்தான். அதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? தந்தை உடனே பதில் சொல்லவில்லை. மலைகளையும் வானத்தையும் அனைவருக்கும் வெப்பம் தரும் சூரியனையும் பார்த்தார். பிறகு சொன்னார், சில நேரங்களில் தேவன் நமக்கு விஷயங்களை ஆரம்பத்திலேயே காட்டுகிறார். நாம் உடனே தயார் என்பதற்காக அல்ல, தேவன் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக. யோசேப்பின் மார்பில் மீண்டும் ஆறுதல் மலர்ந்தது. சகோதரர்கள் புரியாவிட்டாலும் தேவன் புரிந்திருக்கலாம். அந்த இரவு யோசேப்பு மீண்டும் படுத்தான். நட்சத்திரங்கள் மீண்டும் வானத்தில் மின்னின. பொறுமையுடன் காத்திருக்கும் சிறிய ஒளிகள் போல. அவன் போர்வையை அணைத்து ஒரு சிறிய ஜெபத்தை கிசுகிசுத்தான். தேவனே என்று அவன் சொன்னான், இந்தக் கனவுக்காக நன்றி. என்னை தைரியமாக இருக்க உதவுங்கள். என்னை நல்லவனாக இருக்க உதவுங்கள். வெளியே உலகம் அமைதியாக இருந்தது. உள்ளே யோசேப்பின் இதயம் ஒரு சிறிய ஒளியை வைத்திருந்தது. ஏனெனில் தேவன் கனவுகளை ஆரம்பத்திலேயே விதைக்க முடியும். நல்ல மண்ணில் புதைக்கப்படும் விதைகள் போல. மற்றவர்கள் இன்னும் புரியாவிட்டாலும் தேவன் தாம் என்ன வளர்க்கிறார் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார். இப்போது மென்மையாக உறங்குங்கள் அன்பானவரே. உங்கள் நம்பிக்கைகள் மிகப் பெரியதாக இருக்கிறது போலத் தோன்றினால் நட்சத்திரக் கனவு கண்ட யோசேப்பை நினைவில் கொள்ளுங்கள். தேவனின் அன்பு எந்த வானத்தையும் விடப் பெரியது. அவர் உங்கள் பெயரை அறிந்திருக்கிறார். இனிய இரவு. அமைதியாக ஓய்வெடுக்குங்கள். தைரியமாக இருங்கள். தேவன் உங்களுடன் இருக்கிறார். அவருடைய மென்மையான அன்பு உங்களை ஒருபோதும் விட்டுவிடாது.